மாப்பிள்ளை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு நல்ல நாள் பார்த்து சொன்னீங்கன்னா அன்னைக்கே கல்யாண பேச்சு பேசி முடிச்சிடலாம். ம் சரி, ஒரு நல்ல நாள் பார்த்து அன்னைக்கே கல்யாண பேச்சு பேசி முடிச்சிடலாம். எனக்கு ஒரு கண்டிஷன். டேய் சும்மா இருடா. என்ன கண்டிஷன் மாப்பிள்ள? எதுவாக இருந்தாலும் கேளுங்க. மாப்பிள்ளைக்கு சீதனமா என்ன தருவீங்க? என் பொண்ணுக்கு நூறு சவரன் நகை போடுறேன், எல்லாம் உங்களுக்கு தான் மாப்பிள்ள. நான் அதை எதிர்பார்க்கல. பக்கத்து ஊர்ல ரெண்டு ஏக்கர் இடம் இருக்குது, அதை வேணும்னாலும் எடுத்துக்கோங்க. அதையும் நான் எதிர்பார்க்கல. பைக்கா? உங்களுக்கு என்ன பைக் வேணும்னு சொல்லுங்க, நான் வாங்கி தரேன். ஏப்பா பைக் எனக்கு பிடிக்குதுன்னு நீ சொல்லலையா? வேற என்ன வேணும்னு நீங்களே சொல்லுங்க மாப்பிள்ள. கார் வேணும். சரிங்க மாப்பிள்ள, எத்தனை லட்சம் செலவானாலும் பரவாயில்ல, உங்களுக்கு கார் நான் வாங்கி தரேன். ஐயய்யா, லட்சக்கணக்கில் செலவு, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இரநூத்தம்பது ரூபாயா? எனக்கு புரியல மாப்பிள்ள. ரிமோட் கண்ட்ரோல் கார் மாமா.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
மண்டையில படி பொண்ணு ஏறலடி, அழகுல ஒன்ன மிஞ்ச ஆள் இல்லடி. மினுக்கே நீதான் என் நெஞ்ச குலுக்கே, சிறுக்கே பாட்டி என் முட்டை கலக்கே, அழகே போவாத ரொம்ப விலகி, சிலுங்கி போறாளே என்ன முழு.
ப்ரோ சொல்லுங்க ப்ரோ, இந்த அட்ரஸ் மட்டும் எங்க இருக்குன்னு சொல்றீங்களா? இது நம்ம வீட்டு அட்ரஸ் ஆச்சு. ப்ரோ இந்த அட்ரஸ்க்கு எதுக்கு போறீங்க? நான் என் ஃப்ரெண்டை மீட் பண்ண போறேன். நீங்க அந்த கோபி டிஎன் பாளையம் ஜேகேஎம் காலேஜ் தானே? ஆமா ப்ரோ, அந்த காலேஜ் தான். உங்களுக்கு எப்படி தெரியும்? டேய் நான் தான்டா கீர்த்தி பிரபு. டேய் நீயாடா, என்னடா ஆள் அடையாளம் தெரியாம இருக்கிற? சரி, இத்தனை வருஷம் கழிச்சு என்ன ஏன்டா தேடி வந்த? அது இல்லடா, நீ காலேஜ் படிக்கும்போது என்கிட்ட ஐநூறு ரூபா கடன் வாங்கின, இப்ப எனக்கு அவசரமா தேவைப்படுது, அதை மட்டும் திருப்பி கொடுறா. ப்ரோ நீங்க தேடுறது எம் கீர்த்தி பிரபு, நான் கே கீர்த்தி பிரபு. இப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா இப்படியே நேரா போனீங்கன்னா அங்க ஒரு பஸ் தெரியுது பாத்தீங்களா? அந்த பஸ் பாத்தீங்கன்னா பக்கத்து நாட்டுக்கு போகுது. அந்த பஸ்ல ஏறி பக்கத்து நாட்டுல போய் தேடுங்க. இந்தாங்க. டேய் ஏன்டா சோகமாக்கற? எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சுடா. எப்படிடா? ரெண்டு நாளைக்கு முன்னாடி தானே கமிட் ஆனீங்க, டேட்டிங் எல்லாம் போனீங்களாடா? அது ஒரு பெரிய கதைடா.
ம், அதுக்கு ஏன்டா மேலே பார்க்குற? ஃப்ளாஷ்பேக்கு. ஃப்ளாஷ்பேக்கா? அப்போ சரி. ஃபர்ஸ்ட் டைம் வெளியே வந்துக்கிறோம், என்ன சாப்பிட்ற?
எனக்கு ஒரு எக் ரைஸு, ஒரு ஃபிஷ்ஷு, ரெண்டு எக்கு, அப்புறம் வீட்டுக்கு கொண்டு போய் சாப்பிட்றதுக்கு ரெண்டு எக் ரைஸு, அப்புறம் ஒரு கடைசியில் ஒரு பப்ஸு, அப்புறம் குடிக்கிறதுக்கு ஒரு ஜூஸு, அவ்வளோதான்.
அதிகமாக சாப்பிடுவ போல. ஒரு நாளைக்கு எத்தனை டைம் பாத்ரூம் போவேன்? அட தற்குறி பையில. ஏய் சொல்ற, நாளைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சுடா, இண்டிபெண்டன்ஸ் டே. ஓ என்னது ஆகஸ்ட் பதினஞ்சா? அதுக்கு இவன் ஏன் பதறான்? ஏ எங்கடா போற? என்ன இவன் பேக் எடுத்துட்டு அவசரம் இந்த சைடு இந்த சைடு போயிட்டு போயிட்டு வந்துட்டுக்கிறான். ஏ நில்லு, எங்க பேக் எடுத்துட்டு இந்த சைடு இந்த சைடு அவசரம் பண்ணி போயிட்டு வந்துட்டுக்கிற? நாளைக்கு என்ன நாள்? நாளைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு இண்டிபெண்டன்ஸ் டே. நாளைக்கு ஒயின் ஷாப் இருக்குமா? இருக்காது. அதான் இப்பயே போய் முன்கூட்டியே வாங்கி வைக்கிறேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்!
ஓ அப்படியா, சரி நானும் வரேன். ஆ சரி வா. ஏன்டா சோகமா பண்ணிருக்கிற? இரநூறுவா வேஸ்டா போச்சு. இரநூறு வேஸ்டா போச்சா? தொலைச்சிட்டியா? அது இல்லப்பா, நேற்று இரநூறுவா கட்டி ஒரு படத்துக்கு போனேன். ஆனா அந்த படத்துல ஒண்ணுமே இல்லை. இரநூறுவா வேஸ்டா போச்சு. உன் காலேஜுக்கு ஒரு எட்டு லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்பனா? பத்து லட்சம். அதை தொலைச்சிட்டே நான் சிரிச்சிட்டு இருக்கிறேன். உனக்கு என்னடா இரநூறுவா? போவியா? வா, பக்கத்து காலேஜில் பிஇ பண்ணலான்னு இருக்கிறேன். நீ என்ன நினைக்கிற? அடுத்த பத்து லட்சத்தை தொலைக்கிறதுக்கு பிளான் போட்டான்.
ஏய், ரூம்ல ஃபேன் ஓடல, எலக்ட்ரிஷியனுக்கு ஃபோன் பண்ணு.
இதுக்கு எலக்ட்ரிஷனு? நானே வரேன்.
டேய், உனக்கே ஒண்ணும் தெரியாது, கீழே வந்து கை கால் கீழே உடச்சுக்காதடா.
மச்சான், கடவுள் இப்போ முன்னாடி வந்து உனக்கு அறிவு வேணுமா காசு வேணும்னு கேட்டா நீ எதை சொல்லுவ? காசுதான் கேட்பேன். பைத்தியக்காரப்ப, நானா தான் அறிவு தான் கேட்பேன். உங்கள்கிட்ட எது இல்லையோ அதுதான் நீ கேட்ப.
Верю в тебя, дорогую подругу.
சரி மச்சான், அவன் சொல்ற சொல்ற ரிவ்யூ பண்ணு ரிவ்யூ பண்ணு.
கண்ணா நீ உறங்கடா, என் கண்ணா நீ உறங்கடா.
உனக்கு என்ன வர வேண்டும்? எனக்கு ஒரு ரூம் ஃபுல்லா தங்க வேணும். ஆகட்டும். உனக்கு என்ன வர வேண்டும்? எனக்கு ஒரு ரூம் ஃபுல்லா வைரம் வேணும். ஆகட்டும். உனக்கு என்ன வர வேண்டும்? அந்த ரெண்டு ரூமோட சாவி எனக்கு வேணும். என்னடா மார்க் வாங்கிக்கிற? மனுஷனா பிறந்தா ஒருத்தனை சாதிக்கணும். நீ எதுக்குலாம் ஆக மாட்ட. நான்லாம் பிறந்ததே ஒரு சாதனை. நான் பிறந்ததை பாராட்டி கவர்மெண்ட்டே எனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குது. அப்படி என்ன சர்டிஃபிகேட்டு? Birth certificate.
வா வா நீங்களடா.
அக்காளி வர்றேன்டியே.